Shariq இவரு பிக் பாஸ்ல ஒரு கண்டஸ்டன்டா கலந்துகிட்டு மக்கள் மனதுல இடம் பிடிச்சிருந்தாரு. இவருக்கு கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் மரியாங்கிறவங்க கூட திருமணம் நடந்திருந்துச்சு. மரியா ஆல்ரெடி திருமணமாகி குழந்தை இருக்கிறவங்க. இதனால இவங்களுடைய திருமணம் சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய பேசும் பொருளா மாறுச்சு. அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச நாள்ல டிவோர்ஸ் வாங்கிடுவீங்க, எப்படியும் டிவோர்ஸ் தான்னு பல கமெண்ட்டுகளை இவங்களுடைய திருமண வீடியோக்கள்ல நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் தாண்டி தான் ஷாரிக்கும் மரியாவும் ஒரு ஹாப்பியான லைஃப வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஷாரிக்குடைய மனைவி இப்போ கன்சீவா இருக்காங்க. Our love story just got a new சாப்டர்னு ஒரு கியூட்டான வீடியோ மூலியமா அவங்களுடைய பிரெக்னன்சியை மக்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோ பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.